ஹலோ கைஸ், சில மெடிசன்ஸில் ஏன் ஷேக் வெல் பிஃபோர் யூஸ்னு போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? அண்ட் அது மாதிரி எல்லா மெடிசன்ஸையும் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஷேக் பண்ணணும்னு தேவையில்லை. சிரப்ஸில் மெயினாக ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று சொல்யூஷன்ஸ், இன்னொன்று சஸ்பென்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட்டு சொல்யூஷன்ஸ். இது மாதிரி மெடிசன்ஸில் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நல்லாவே மிக்ஸ் ஆகியிருக்கும். ஸோ அதனால இது மாதிரி சிரப்ஸ் எல்லாத்தையும் ஷேக் பண்ணாமலே யூஸ் பண்ணலாம். Second one suspensions. இதில் மெடிசன்ஸ் எல்லாம் சின்ன சின்ன துகள்களாக சரியாக மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மெடிசன்ஸ் எல்லாம் பாட்டிலோட அடியில் போய் செட்டில் ஆகிடும். ஸோ அதனால தான் சஸ்பென்ஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கிற மெடிசன்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஷேக் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் யூஸ் பண்ணணும். சப்போஸ் சரியாக மிக்ஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணால் மேலே இருக்கிற லிக்விட் பேஸை மட்டும்தான் குடிச்சிருப்பீங்க. அதனால மெடிசன்ஸும் சரியாக வேலை செய்யாது. அண்ட் சரியான அளவுல Dose எடுக்காதனால ட்ரீட்மெண்ட்டும் இன்எஃபெக்டிவாக மாறிடும். So next time medicines use பண்ணுறப்ப ஷேக் வெல் பிஃபோர் யூஸ்னு போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்க. சிரப்ஸில் மட்டும் இல்லை, ஆஸ்மாக்கு யூஸ் பண்ணுற Salbutamol மாதிரியான இன்ஹேலர்ஸை கூட ஷேக் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். So that's it guys. Information யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான மெடிக்கல் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங் my videos.